நம்ம முன்னோர்கள் இன்ன வம்சாவழின்னு தனியாக பிரித்து வைக்கிறதுக்கு பேர் ஞாபக சக்தி. ஞாபக சக்தி போனால் தான் இறந்துருவிய. முதல்ல ஒரு மனிதனுடைய ஒரு உயிருடைய உணர்வை உணரத்தக்கவன் தான் மனிதன். நீ நூத்தி எண்பது உறவுகளை யார் என்ன கர்ம செஞ்சிருந்தாலும் அது உன்னை தாக்கும். உன்னுடைய தவறை நீ உணர்ந்து உன்னை திருத்திக் கொள்வதுதான் பரிகாரம். நீ ஏதோ நினைக்கிற உன் மனசுல இருக்குன்னா உன் முகம் காட்டி கொடுத்துரும். அகத்தின் அழகு முகத்துல தெரியும். அதை உணர வைக்கிறது தான் குரு பகவான்.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா, ஐந்து தலைமுறையா ஐம்பது வருடங்களுக்கு மேல அனுபவம் வாய்ந்த ஆன்மீகவாதி Siddha Yogi Perambalavanan ஐயா இருக்காங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க
இப்போ ஒரு பொதுவான ஒரு கேள்வியை கேட்குறேன். இப்போ இறை வழிபாடுல பார்த்தீங்க அப்படின்னா பக்தி மார்க்கம், கடவுள் வழிபாடோட போறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. ஞான மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களை வழிபட்டு போறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. இதுல எது சிறந்ததுன்னு கேட்கறது முட்டாள்தனம். நான் எது சிறந்தது அப்படின்னு கேட்கல, எது மனிதனை இன்னும் புனிதமாக்குது?
ஐயா. நாங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் கேள்வி மனிதனோட வாழ்க்கையை பற்றி பேசுறீங்க. நாங்கள் என்ன செய்வோன்னு கேட்டால் சரிய கிரியை யோகம்.
ஆ.
ஒரு சந்திரன் வானமண்டலத்தில் சுழலும் போது அது வளர்ச்சியை நோக்கி போகுதா இல்லை வளர்ப்பிறை தேய்பிறைன்னு சொல்லல அது போகுதா? இவன் லக்னத்துக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதா?
ம்.
பிரபஞ்சத்தில் வளர்ச்சி ஒன்று, இவன் லக்னத்துக்கு வளர்ச்சி ஒன்று, ராசிக்கு வளர்ச்சி ஒன்று, மூணு பக்கமாக அங்கே பிரிப்போம். இவன் உயிர் எடுத்ததுலேருந்து அவன் வளர்ச்சி எப்படி இருக்குது, இந்த பிரபஞ்ச வளர்ச்சி எப்படி இருக்குது, இவன் ராசி உடல் எடுத்த உய எப்படி இருக்குது, உயிர் உடல் இது ரெண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இந்த சந்திரனோட சரியகிரிய யோகம் என்றதை பார்க்கும்போது இவனோட மனோநிலையை பற்றி நாங்கள் புரிஞ்சுக்கணும். மனோகாரகன் தான் சந்திரன். அப்போது அந்த மனோகாரகன் சந்திரனை வைத்து ஒரு மனிதனுடைய அந்த வளர்ச்சியானது மேடு பள்ளமாக மாற்றப்படுகிறது.
ம்.
அப்போ நாங்கள் சொல்கிறோம்ல, ஐயா உனக்கு வந்து சந்திரன் நீச்சமாக இருக்குது, அதோட கெட்ட கிரகங்கள்லாம் இருக்குது, மாந்தியெல்லாம் இருக்குது, நீ அகால மரணம் அடைஞ்சிருவ. நீ மகால மரணம் அடையாத இருக்கிறதுக்கு ஒரு வழி சித்தர்கள் வழியில் போ, தெய்வ வழிபாட்டில் போயிடு ஆன்னும்போது அவன் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டுவிட்டு யாரு பேச்சே கேட்டு இந்த ஜோசியர் பேச்சை கேட்டுவிட்டு போய் சாது சன்னியாசியாக போய் ஒரு சத்திரத்தில் உட்காந்துருக்கான். அந்த காலங்கள் முடிகிற வரையும் இவன் பேச்சை கேட்டதுனால இவன் உயிரையும் உடலையும் பாதுகாக்கிற ஒரு தன்மையை அவன் உணர்றான்.
ம்.
அந்த கோவில் வழிபாடு இல்லை ஒரு சித்தர்கள் வழிபாடுன்னு போய் அங்கே நுழைஞ்சிக்கிறான், குடும்பத்துக்கு வரல. ஆனால் இவன் செஞ்ச கர்மா என்ன பண்ணா, மனைவியாகவும் ஏழாம் இடமாகவும், உங்களுடைய குழந்தை உன்னுடைய ஐந்தாம் இடமாகவும், உன்னுடைய தகப்பன் ஒன்பதாம் இடமாகவும், உன்னுடைய மருமகன் மருமகள் பதினோராம் இடமாகவும், இப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் அறுபது அதாவது நூற்றி இருபது உறவு உண்டு.
ம்.
உனக்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லாம் இருக்காங்களே, அப்போ உங்கள் அப்பாவுக்கு உண்டு இல்லை, அப்படியே உங்கள் தாத்தாவுக்கு உண்டு இல்லை அப்படின்னு பார்த்தா நூற்றி எண்பது உறவு இருக்குது.
ம்.
நீ நூற்றி எண்பது உறவுல யார் என்ன கர்ம செஞ்சிருந்தாலும் அது ஒன்றை தாக்கும்.
ம், ம்.
இன்னாருடைய பேரன் தானே சொல்கிறாங்க, இன்னாருடைய மகன் தானே சொல்கிறாங்க, இவனோட தம்பின்னு தானே சொல்கிறாங்க, இவனோட அண்ணன் தானே சொல்கிறாங்க, இவனோட மாமன் தானே சொல்கிறாங்க.
ஆமா.
அப்போ அந்த உறவை நீ எப்படி வச்சிருக்காங்க முன்னோர்கள்னா, அதுதான் உள்ளத்தை உறவோட சங்கல்பம் பண்ணு, குலதெய்வ பூஜைன்னு வச்சாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த குலதெய்வன்றது என்னன்னா, உன் உயிரில் உன் உடல்ல பிறந்த ஒரு பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தை அது ஆசையை நிறைவேற்ற முடியாத அகால மரணம் அடைந்து விடுகிறது. அப்போ மர அது சொல்றது அதுக்கு தெரியாது, கற்றுக்க பிறந்தது, கற்றுக்க போய் தண்ணியில் விழுந்து இறந்துடலாம், இல்லை சாப்பாடு சாப்பிட தெரியாத சாப்பிட்டு மாட்டிக்கலாம், இல்லை சாப்பிடாதையே கடந்து போடலாம். எப்படியோ அதோட உயிர் அது உடலை விட்டு பிரியுது. அதோடைய நினைவாக என்ன செய்கிறாங்கன்னா நம்ம முன்னோர்கள் ஒரு இடத்துல வச்சு ஒரு மேடை கட்டி அந்த மேடையில் ஒரு சூளத்தை குத்தி அந்த இடத்துல இது தெய்வமாக இருக்குது. அதுதான் குலதெய்வ வழிபாடுன்னு வந்துச்சு.
ம், ம், ம்.
அந்த குலதெய்வ வழிபாடு வரும்போது அவங்க உங்களுக்கு தனித்தனியாக, அப்போது ஏழு பரம்பரை, அப்பா அம்மா தாத்தா பாட்டி பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி ஒட்டன் ஒட்டி சியோன் சியோன் பரம்பரை தலைக்கட்டு, ஏழு உறவு இருக்குது. எனக்கு ஒன்பது தாத்தாவுடைய பேர் தெரியும்.
ஓ! சிறப்பு.
தாயை சார்ந்த ஒன்பது தாத்தா, பா அப்பா அம்மாவை சேர்ந்த த தகப்பனை சார்ந்த ஒன்பது தாத்தா. தர்ப்பணம் கொடுக்குறாங்களே, என்ன கொடுக்குறாங்க? தர்ப்பணம்னு ஒன்று வச்சுருக்காங்களே, இந்த அமாவாசையில் கொண்டு போய் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறாங்க. என்ன பண்ண, எள்ளும் தண்ணியும் தெளிச்சிட்டு அதில் வந்து இன்னாருடைய பேரன், இன்னாருடைய முப்பாட்டன், இன்னாருடைய அதுன்னு சொல்லி அவங்கவுங்க பேரை சொல்லி இந்த தலையில் அப்படியே இந்த கையால் இடது கையால் ஊற்றி அந்த தண்ணியை தெளிக்கிறாங்க. இது ஏன்னா ஞாபக சக்திக்காக கொண்டு வராங்க.
ஓகே.
நம்ம முன்னோர்கள் இன்ன வம்சாவழின்னு தனியாக பிரித்து வைக்கிறதுக்கு பேர் ஞாபக சக்தி. ஞாபக சக்தி போனால் தான் இறந்துருவியே, ஞாபகம் போச்சுன்னா உயிர் போச்சு. அந்த ஞாபக சக்தி தான் திதி கரண யோகம் பார்த்து பிரபஞ்சத்தில் இந்த சந்திரன் எந்த மாதிரி திதியில் போகுது, எந்த கரணத்தில் போகுது, எந்த யோகத்தில் போகுது, எந்த வாரம் என்ன கிழமையில போகுது, இதெல்லாம் புரிஞ்சு பஞ்ச அங்கமாகச்சு. பஞ்ச அங்கம் அண்டத்துக்கு பிண்டத்துக்கு வெளியில் நடப்பது பஞ்சங்கம், உன்னுள் இருக்கின்றது அந்த பஞ்ச அங்கம். மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்ற நாலு அந்த கரணத்தில் தொண்ணூத்தாறு தத்துவத்தில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புல உன்னுடைய இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசத்துக்குள்ளே தான் ரகசியமே இருக்குது. அதை ஈஸியாக பஞ்சாசரத்தில் ஐம்பத்தொன்னுன்னு சொல்லி நமசிவாயா ஆன்னு சொல்லி விட்டாங்க. அப்போ இந்த உடலை போற்றி புகழ்ந்து உள்ளம் என்றது ஒரு பெரிய அதுதான் தெய்வம். உடல் தான் பெரிய ஆலயம். தாய் தந்தது, அது தந்தை தந்தது. இந்த இரண்டு உணர்வுகளையும் பாதுகாக்கும் போது நீ வந்து கோவில் குளமெல்லாம் இதை வச்சு தான் கட்டினாங்க.
ம், ம்.
ஒரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஆதி காலத்தில் ஏன் ஏன் கோவில் வந்துச்சுனாக்க ஹிஸ்டரியில் என்ன சொல்கிறான், ஒரு ஊரில் திருட்டு போச்சு, ராஜா வரார், அவன் வர வரையும் அந்த திருடனை பிடிச்சி வைக்கணும். என்னடா பண்ணுறதுன்னா ஒரு மண்டபத்தை கட்டுறான். அவன் திருடின பொருளை ஒரு இடத்துல வை, திருடனை ஒரு இடத்துல வை, அதுதான் முன்னாடி இருக்கிற மண்டபம்.
ம், ம்.
அந்த பிரகாரத்தில் ஒரு ஆள் படுத்திருக்க மாதிரி தான் அந்த ஸ்தூபி, அந்த இதை ஒன்று ஒன்று மண்டபம், அர்த்தகால மண்டபம், அது இதில் வச்சுருப்போம். உன்னுடைய சிரசு தான் அந்த மூலமாக முன்னாடி இருக்கிறது நம்ம பூஜை பண்ணுற. இவன் வேறொரு எண்ணத்தில் ஆதிகால மனிதருக்கு ஒன்று செஞ்சு ஒழுக்கத்தை கொண்டு வருவதற்காக ஒரு வரலாற்றை உருவாக்குனா, இன்னைக்கு நீ செஞ்ச சார் பரிகாரம் என்ன பரிகாரம்? நேராக பரிகாரம் போ, விளக்கேற்றி வை, சுற்றி வா, அர்ச்சனை பண்ண, இதெல்லாம் பரிகாரமா? உன்னுடைய தவறை நீ உணர்ந்து உன்னை திருத்திக் கொள்வது தான் பரிகாரம்.
ம்.
அதை விட்டா இவருக்கு பரிகாரம் சொல்ல தெரியல.
சில பேர் பார்த்தீங்கன்னா, அ அவங்களோட வீட்ல வேலை செய்றவங்களுக்கோ, அவங்களுடைய நண்பர்களுக்கோ, உறவினர்களுக்கோ கஷ்டம்னு ஒண்ணு வந்தா, கையில காசு இருந்தாலும் குடுக்க மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா அப்படி செய்யாதவர்கள் பெரிய பெரிய கோவிலுக்கு போய் கோடி கோடியா, லட்ச லட்சமா உண்டியல்ல கொட்டுவாங்க. எனக்கு வந்து கர்மா கழிஞ்சிருச்சுன்னு அவங்களே நம்பிக்கிறாங்க. இது இது எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அதாவதுங்கய்யா, இஸ்லாமியர்கள் எப்படி தெரியுமா, இந்த பக்கத்தில் ஆறு வீடு, இந்த பக்கத்தில் ஆறு வீடு. இந்த வீட்டில் ஒரு விசேஷம் நடந்ததுன்னா இந்த ஆறு ஆறு பன்னெண்டு வீடை சேரு, அங்கே ராசி மண்டலம் வந்துருச்சா ஒரு சாரி, அதே மாதிரி ஏற்ற சாரி இருக்குது.
ம். ம்.
அப்போ இருபத்தி நாலு மணி நேரம்.
ம்.
இந்த ஆறாயிரம் பன்னெண்டுனா ரெண்டு ரெண்டு மணி நேரம் அவங்களுக்கு ஆறாயிரம் பன்னெண்டு வீட்டில் கொடு. நீ வாங்கு சம்பளத்தில், நீ உழைக்கும் சம்பளத்தில் நீ எது செய்கிறியோ உன் தொழிலின் மூலமாக வர ஒரு பத்தில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு தான தர்மம் செய்கின்றான்.
ம், ம்.
பிரித்து கொடு, எடுத்து கொடு. உன் கர்மா உங்ககிட்டே இருந்தால் தான் நீ அவஸ்தைப்படுவ, நீ அது கொடுக்குறான். நீங்கள் சொல்ல வந்த கருத்தும் உங்களுடைய கேள்வியும் சிறப்பானது. நான் ஒரு ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுருந்தேன். அவர் என்ன செய்வார்னா, கரெக்டாக தீபாவளி பொங்கல் வந்துருச்சுன்னா அவர் என்ன செய்வார்னா நேராக திருப்பதி போயிடுவார்.
ம்.
இந்த வேலை செய்கிறாங்கல்ல அவங்க எல்லாருமே வீட்டு வாசலில் நிற்பாங்க. நான் சூப்பர்வைசர், நான் ரயில்வேல கான்ட்ராக்டர் சூப்பர்வைசராக இருக்கேன். அங்கே நின்றுட்டு ஓனர் கோயிலுக்கு போயிருக்கார், ஓனர் கோயிலுக்கு போகிறாருன்னா, அட பாவி, இன்னைக்கு கூட அவன் கோயிலுக்கு போயிட்டானா, வந்து அவங்கள ஒரு வணக்கப்பட்ட தொழில் கொடுக்குறவனாச்சே, சரி அவன் ஒரு பத்து ரூபா கொடுப்பான், இல்லை ஒரு திருப்தியாக இருக்கும், இன்றைக்கி லீவு தானே, அவரை பார்த்துட்டு போகலான்னு வந்தால் அவர் என்ன பண்ணி விடுவாருன்னா அங்கே போயிடுவார். அவர் அப்படியே காசெல்லாம் மிச்சம் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வச்சார். அதோட விளைவு என்னாச்சுன்னா, பேர பிள்ளைங்க மூணு, ஒன்று ஊமை, ஒன்று வந்து கை கால் விளங்காது, இன்னொன்று இது மாதிரி ஆச்சு. அதுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கே திருப்பதியில் கொண்டு போய் கொட்டுறாரு, இங்கே பேர பிள்ளைக்கு செலவு பண்ணுறாரு. பொழுதுபோக்கு பாருங்கள், இது தேவையா? அதே இன்னொருத்தர் இருக்கான், இந்த பிறந்த நாளை கொண்டாடுறாங்கல்ல, எல்லாருக்கும் சாப்பாடு போடு. அதுக்கு முன்னாடி போஸ்ட் அடித்து ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ரஜினிகாந்த் வந்த பிறகு என்ன பண்ணார்னா, எனக்காக யாரும் போஸ்ட் அடிக்கக்கூடாது, உங்கள் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடுன்னாரு.
ம்.
அப்படியே அந்த ஒரு ஆன்மீகத்தை ஒரு மாற்றம் மாற்றி விட்டார். என்னை சுற்றி நீ வராத, நீ ஒன்றை சுற்று, உங்ககிட்டே இருக்கு எல்லா திறமையும் நீ பார். அதுக்கு முன்னாடி ஆன்மீகம் உண்டா இல்லையான்ற கேள்வியில் இருந்துச்சு. ஆன்மீகம் உண்டு இருக்கின்றதே வந்த ஜெனரேஷன், மையத்தில் வந்த ஜெனரேஷனுக்கு அவர் மூலமாக சில மாற்றங்கள் வந்தது.
உண்மை.
எல்லாத்துலேயுமே உணர்வை உணர்ச்சிக்குள்ள எப்படி கொண்டு போகிறான்.
ம்.
ஆணுக்கு உணர்ச்சி எப்படி இருக்கும், பெண்ணுக்கு உணர்ச்சி எப்படி இருக்கும், ஆணுடைய உணர்வு எப்படி இருக்கும். முதல்ல ஒரு மனிதனுடைய ஒரு உயிருடைய உணர்வை உண உணரத்தக்கவன் தான் மனிதன். நீ ஏதோ நினைக்கிற உன் மனசுல இருக்குன்னா உன் முகம் காட்டி கொடுத்துடும். அகத்தின் அழகு முகத்துல தெரியும். அதை உணர வைக்கிறது தான் குரு பகவான்.
ம்.
குரு பகவான்னா எதிராக இருக்கிறவனை காட்டி கொடுத்துருவான். ஆனால் அப்போ உன்னை நான் மரியாதை கொடுக்கணும்ல, அப்போ என் மரியாதை இழந்தாதான் உன்னை கொடுக்க முடியும். அதனால குரு இருக்கிற இடம் பாழ், சனி பார்த்த இடம் பாழ்.
ம். ம்.
அவன் அவன் தொழிலுக்கு அதிபதி, இவன் பணத்துக்கு அதிபதி, இவன் முதலாளி குரு. குரு என்ன பார்க்குறான்னா அவனுக்கு பணம் கொடுத்துட்டே, அவனுக்கு பணம் கொடுத்துட்டே, அவன் வேலை செஞ்சுட்டான் முடிச்சுட்டான், அவனுக்கு இதெல்லாம் கொடுணுவான். ஆனால் இந்த பணத்தை எடுத்து கொடுக்கணும்ல, இந்த பணத்தை இவன் கையிலேருந்து எடுத்து கொடுக்க மாட்டான், வெவ்வேறு இடத்துலேருந்து கொடுப்பான். ஆனால் சனி அப்படி இல்லை, இவன் பார்க்குற இடத்துலலாம் சரியா தவறான்னு பார்ப்பான், இருக்கிற இடத்துல எடுத்து கொடுப்பான். ஒரு தொழிலின் அதிபதியாக இருந்தால் அவன் சனியின் ஆதிக்கம் உடையவனாக இருப்பான். ஒரு தொழிலாளியாக இருக்கான், சனியின் பார்வையில் உள்ளவனாக இருப்பான். அங்கே ஜோதிட கலை அதை சொல்லுது.
ம்.
பத்து பேரை வச்சு வேலை வாங்குறான், செவ்வாய் தான் அதுக்கு துணை. செவ்வாவும் சனியும் சேர்ந்துருக்கு. உன்னுடைய ஜாதகத்தில் செவ்வாவும் சனியும் சேர்ந்ததுன்னு வச்சுங்க, அவன் வந்து நல்ல உழைப்பாளி, தன்மானம் உள்ளவன், நல்ல சிறப்பானவன், இந்த யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டான், யாரோட இது பண்ண மாட்டான். அதோட குரு சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்க, அவன் ஒரு முதலாளியாக இருப்பான், கோடீஸ்வரனாக இருப்பான். அவன் மட்டும் இல்லை, அவன் பரம்பரையை, அவன் அவன் புள்ள, அவன் பேரன், இதெல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் அவனுடைய தாத்தா பாட்டி விட்டுட்டு போனாங்களே அந்த இடத்தை எடுத்து கட்டுவான். கோவில் தெய்வம் வந்து அவனுக்கு உதவி செய்யும், எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அதே நேரத்தில் அதில் சனி ராகு சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்க, அவ்வளோதான், இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிடுவான், இருக்கிறதெல்லாம் கெடுத்து விடுவான். அப்போ உனக்கு இந்த நவக்கோள்களை வச்சு தான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் நான் இப்போ சந்தித்தேன், ஆர் முருகேசன்றவர். அவர்கிட்ட நான் வரும்போது கேட்டேன், ஐயா உங்கள் பேரை சொல்லலாமா வாராகியம்மன் டிவியில்? நான் தாராளமாக சொல்லுங்க. ஏன்னு கேட்டால் அவர் ஒரு புதுவிதமான ஜோதிடத்தை அறிமுகப்படுத்தியிருக்கார். நான் வந்து வந்து கேபி சிஸ்டத்துலேருந்து அதுக்கு முன்னாடி எல்லா சிஸ்டத்தில் ஹையில் இருக்கிறவங்க எல்லாரோடையும் பழகி அவங்களுடைய பாராட்டுகளை வாங்கி அதெல்லாம் கற்றுக்கிட்டு எல்லாம் கொண்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே உள்ள ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எல்லா மக்களுக்கும் எளிமையாக எப்படி போய் சேர்றது?
ம்.
அவங்கவுங்க ஒவ்வொருத்தவங்களை பின்பற்றி ஓடுறதுல தான் இருக்காங்களே தவிர தாக்குள்ள அது ஒரு முடிவுக்கு வர மாட்டுறாங்க. நான் யார், நீ இவ்வளவு பேசுறீங்களேயா, இந்தாங்க என் ஜாதகத்தை பார்த்து நான் யாருன்னு முதல்ல வா. நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல வா, உன் ஜாதகத்தை நான் பார்க்குறேன். ரெண்டாவது உன் மனைவி ஜாதகத்தை கூட, இல்லை உன் கணவன் ஜாதகத்தை கூட, உன் கணவனை பற்றி நான் சொல்கிறேன், அந்த ஜாதகத்தை நீ பார்.
மூன்றாவது எங்கள்கிட்ட வராத, உன் குடும்பத்தில் இருக்கிற ஜாதகத்தை நீயே பார்.
ம்.
நான் அப்படி கற்றுக் கொடுக்குறேன். முதல்ல உனக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன், அடுத்தது நீ உன் மனைவிக்கு கற்றுக் கொடு. உன் மனைவியை சார்ந்து தானே உறவுகள் பார்க்கறது. பெரிய பிள்ளை எப்படி இருப்பான், சின்ன பிள்ளை எப்படி இருப்பான், இவன் கோடீஸ்வரனா இருப்பானா, இவனோட தன்மை எப்படி இருக்கு, இவனை நம்பி சொத்து இவன் எல்லாம் செய்யலாமா, இவனை படிக்க வைக்கலாமா, இவனுக்கு வேலைக்கு போக வைக்கலாமா, எது இவனுக்கு சேர்ந்தது. சில பிள்ளைங்களை பாருங்க, என்னதான் படிக்க வைக்க கொண்டு போனாலும் வராது, ஓடி போயிடும்.
ம்.
ஓடி போயிட்டு அங்கே இங்கங்கே இருந்து நிறைய இன்னைக்கு பெரிய ஹை லெவலில் இருக்கவங்க வரையும் என்ன சொல்கிறாங்க, நான் டீ கடையில் இருந்தேன், நான் வந்து அங்கே ஓடி போயிட்டேன், இங்கே ஓடிட்டேன். ஆனால் அவங்கெல்லாம் இன்னைக்கு பிரசித்தி பெற்றவங்களாக இருக்காங்க. ஏன்னு கேட்டால் தொழிலே கதி, சனிதான் ஆதிக்கத்துக்குடையவன், வருமானமே கதி, பொருளாதாரம் குருவோட ஆதிக்கத்தில் உள்ளவன். பொருளுடைய இதே இந்த பூமிக்கு மட்டும்தான். அருள் என்பது என்னன்னு கேட்டால் இங்கேயும் உண்டு அங்கேயும் உண்டு. இப்படி சக்திகளை இந்த கிரக நிலையில பிரிக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, தாத்தா பாட்டி செய்கிற கர்மா தாங்க ஒருத்தவங்களை போட்டு வாட்டும். இந்த மாந்திங்கிற ஒரு கிரகம் என்ன செய்யும்னா சமயம் பார்த்து போட்டு தள்ளிடும்.
ம்.
இந்த சனி என்ற கர்மாவை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தொழில்காரங்கன் சமயம் அவன் வேலை செய்கிறானா சோம்பேறியா இருக்கானா, அவனை எப்படி வேலை செய்யறது, அவன் வந்து இவனோட கர்ம வினை வாங்கி வந்தாலும் அந்த கர்ம வினையிலேருந்து எப்படி அவனை உருவாக்குறது, அவன் ஒருத்தன் அவனோட தலையெழுத்து கடைசி வரையும் அவனோட லக்னத்திற்கு அதிபதியும் ராசிக்கு அதிபதியும் அவன் உடலுக்கு அதிபதியும் அவன் உயிருக்கு அதிபதியும் இந்த பிரபஞ்சத்தோடைய மேஷத்திற்கு அதிபதியும் ஒரே மாதிரி போகும்போது பாசிட்டிவ்ல போனால் கோடீஸ்வரன், நெகட்டிவ்ல போனால் பிச்சைக்காரன். அந்த பிச்சைக்காரனை பணக்காரன் ஆக்குறது எப்படி? அவனோட மனைவியோ இல்லை கணவனையோ சேர்த்து விடு, அவன் கீழே இருக்க மேலே வந்துடுவான்ல. அதுக்கு தான் திருமணம் என்ற இரு மனங்களை ஒன்று சேர்க்கறதுக்கு இந்த திருமண பொருத்தம்லாம் வச்சது.
ஓகே.
இது மாதிரி சாஸ்திரத்தின் மூலமாக சமூகத்தையும், சமூகத்தின் மூலமாக சில உண்மைகளையும், பல உண்மைகளின் மூலமாக தெய்வத்தையும் தெய்வ அனுகிரகத்தையும் தெய்வ உணர்வையும் தெய்வ வழிபாட்டையும் கொண்டு வந்து ஒரு ஒழுக்க நிறைய கொண்டு வந்தாங்க. இப்போ சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இதெல்லாம் வருதுன்னா நாம் என்னன்னா எல்லாரையும் மதிக்கிறோம்.
ஆயுத பூஜை.
ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்தா அவன் இந்து,
ம்.
சுண்ணத்து பண்ணா முஸ்லீம், சர்ச்சில் போய் ஞானஸ்தானம் வாங்கினா கிறிஸ்தவன். அவங்க ரெண்டு பேரோட கோட்பாடை மீறினா அவன் வெளில வந்துடணும்.
ம்.
இங்கே எந்த கோட்பாடும் கிடையாது. நீயா உன்னை வகுத்துக்கணும். உன் இஷ்டம், நீ கிறிஸ்தவனா போ, நீ முஸ்லீமா போ, உன் இஷ்டம். உன்னை யாருமே கேட்க மாட்டாங்க. ஜாதகத்தை பார்ப்போம், இந்த பையன் கிறிஸ்தவ பொண்ணை கட்டுவான், இந்த பையன் முஸ்லீம் பொண்ணை கட்டுவான். எப்படி சொல்கிறோம்? அந்த ராகு சம்பந்தம் தான். அந்த பாட்டை செஞ்ச கர்மக்கு தகுந்த மாதிரி இங்கே பிரித்து காட்டும். கொடுப்பா, இதுக்கு ஏன்ப்பா சண்டை போடுற, எல்லா மனிதர்களும் தானே, அவனோட கோட்பாடு அது. ஆனால் இது திடீர்னு இந்த நிகழ்கால கர்மாவில் வரவே வராது. கடந்த கால கர்மாவில் அவங்க முன்னோர்கள் செய்த தவறு நிகழ்கால கால கர்மாவாக வந்து எதிர்காலத்தில் உன் பாட்டை இந்த பேரஸ் கொண்டவன் இந்துவாக இருந்தான், இவன் வந்து முஸ்லீம் ஆயிட்டான், நீ இந்துவா முஸ்லீமானு இந்த பிறந்த குழந்தைய கேட்பாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
ம், ம். <laughs>
புரியுதா இல்லையா? இப்படி சமூக ஒழுக்கத்தை கொண்டு வருவதற்கு தான் மதங்களே தவிர மனிதனை மனிதன் பிரிப்பதற்கு மதங்கள் அல்ல. நல்ல மனோபாவம், காலத்தை மதிப்பதற்கு, ஐந்து வேளை தொழுக அழகாக அவங்க வச்சுருக்காங்க. முழுக்க முழுக்க உடல் எக்ஸசைஸு. என்ன, யார் ஒருவன் இந்த உயிரை பாதுகாக்கிறான்னு அவனே கடவுள், எல்லாம் அவனுக்கே சொந்தம், எனக்கு ஒன்றும் கிடையாதுன்னு போயிடுவாங்க. அதே நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் மரியாதை கொடுக்குறாங்க. ஆயுத பூஜா, எல்லா ஆயுதத்தையும் கொண்டு வா, நான் இந்த இன்னைக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக நான் வேலை செய்யறதுக்காக தானே, அன்னைக்கு எல்லாத்துக்கும் குளிப்பாட்டு, சுத்தம் பண்ணு, பட்டையை போடு, அதுக்கு சாப்பாடை போடு, என்ன அன்னைக்கு சுத்தமா.
தொழில மதி.
அதன் பேரில் இவன் ஒழுங்காக இருக்கான்.
ம், ம்.
இந்த மதத்தை எப்படி கொண்டு போகிறாங்கன்னா எல்லாமே உன் கையில், ஆவதும் நீ அழிவதும் நீ, உன் கையில் தான் அனைத்தும் இருக்கு. அதனால் மனிதன் மனிதனாக இருந்தால் மற்றது எல்லாம் அவனுக்கு சேவை செய்யும்.
சிறப்புங்கய்யா. எங்களுக்காக இவ்வளோ நேரம் அ எடுத்து நெறைய தெளிவான விளக்கத்த குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாரி இன்னொரு இன்டர்வியூல சந்திப்போம் ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.